Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். கரூர்ல நடந்த சம்பவத்தை ஒட்டி விஜய் அவர்கள் வந்து பல்வேறு நிபந்தனைகளுக்கு பல்வேறு நிபந்தனைகளை காவல்துறை முன்னாடி வச்சிருந்திருந்தாரு. பதினேழாம் தேதி வந்து கரூர்ல இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க விஜய் அவர்கள் வந்து இப்போ ஒரு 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 வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு போய் மக்களை சந்திக்கிறாரு அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க?
அது அந்த மக்கள் தான் சொல்லணும், நாம் அதை சொல்கிறது அர்த்தம் இல்லை. ஆனால் இன்றைக்கி அவருக்கு கூடுற கூட்டங்கள், அது நெரிசல் கிரிச்சல்லாம் பார்க்கும்போது அவர் கேட்குறதுல நியாயம் இருக்குது. அவர் வந்தாவே ஆபத்துன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வெளியில் வந்தால் மக்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு போச்சு. அதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறத பார்க்கணும். எனக்கு திருப்பி திருப்பி ஞா நினைவு வர்றது வந்து எல்விஸ் பிரெஸ்லி, பிரபலமான பாப் பாடகர், அமெரிக்கன் பாப் பாடகர். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது, கல்லூரியில் படிக்கும்போது எல்விஸ் பிரெஸ்லி எங்களுடைய ஒரு ஐ ஐடியல். அவர் தான் கிட்டார் இப்படி வச்சுக்கிட்டு கிங் கிரியோல் அப்படின்னு ஆரம்பிப்பார், ஜெயில் ஹவுஸ் ராக் அப்படின்னு அடைச்சோம், அப்படி ஆடிக்கிட்டு பாடுவார். தியேட்டரை நாங்கள் சீட்டில் உக்காந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. எகிரி குதிச்சு சேரெல்லாம் உடைச்சிடும் அந்த மாதிரி சிங்கர் அவர். பாப்புலாரிட்டிக்கு இன்னைக்கு வரையிலும் அவரை அடிச்சுக்கிறதுக்கு உலகத்திலே யாருமே இல்லை. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அவரால் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. எந்நேரமும் வெளியில் ஒரு ஆயிரம் பேர், போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்த முடியல. அமெரிக்கா வந்து இராணுவத்தை போட்டுடுச்சு, ஆர்மி வந்து நின்றுக்குச்சு அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறது. வெளியில வர முடியல, எங்கேயுமே வர முடியல. ப்ரோக்ராம் கொடுத்தாக்க அந்த ப்ரோக்ராம் நடக்கிற ஆடிட்டோரியத்துக்கு அவரால் போக முடியல. இப்போ என்னடி மீனாட்சின்னு ஒரு பாட்டு வரும் தெரியுமா, க கமலஹாசன் பாடுறது.
ஆமா, என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு?
அந்த அந்த பாட்டு, அந்த ட்ரெஸ், அந்த ஸ்டைல், அது அந்த இதெல்லாம் வந்து எல்விஸ் பிரெஸ்லி பார்த்து அப்படி போட்டது தான் அது. அதான் எல்விஸ் பிரெஸ்லியுடைய கடைசி ப்ரோக்ராம். அதுக்கப்புறம் தான் செத்து போயிட்டார் நாற்பத்தெண்டு வயசுல. அந்த ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு எல்லாமே அதை போட்டு பண்ணது. அந்த ப்ரோக்ராமுக்கு அவர் வந்து ஆர்மி ப்ரொடெக்ஷனோட ஹெலிகாப்டரில் கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக அங்கே இறக்கி அப்படியே உள்ளே கொண்டு போய் அப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணாங்க. அவருக்கு ஒரு மகன் இருந்தார், பிரிசில்லான்னு பேர். அந்த பொண்ணு வந்து மெ மெம்ஃபிஸுங்கிற ஊரில் தான் அவர் குடியிருந்தார். அந்த ஊரில் ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. அதை அந்த பொண்ணு பார்க்கணுங்குது. போகிறதுக்கு அவர் இது பண்ணுற பர்மிஷன் கேட்குறாரு. ஆர்மி ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. நீ அங்கே போனீன்னா ஃபுட்பால் பார்க்க வந்த அந்த பத்தாயிரம் பேர் உன்னை பார்க்கறதுக்கு உள்ளே வருவான், ஸ்டாம்பீடாகி செத்து போவான், முடியாது அப்படின்ட்டா. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டான். அதனுடைய விளைவு என்னன்னா ட்ரக் அடிக்ட் ஆகி புகழுடைய போதை தாங்க முடியல. அந்த எங்கே போனாலும் இந்த இது அந்த அதிர்ச்சி அவனால் தாங்கிக்க முடியாமல் போனதில் பெரிய பணக்காரன். அப்போ அது இவ்வளோ பா பாப்புலாரிட்டி இருக்கும், பணத்துக்கு என்ன பஞ்சம்? ஒரு ஸ்டேடியத்தையே வாடகைக்கு எடுத்து ரெண்டு ஃபுட்பால் டீமை கூப்பிட்டு வந்து ஆட வச்சு இவங்க மா அப்பனும் மகளும் மாத்திரம் உட்காந்து அந்த மேட்சை பார்த்தாங்க. அதுக்கு அவனை ஹெலிகாப்டரில் எல்விஸையும் இதையும் கூட்டிகிட்டு போய் மகனையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு இது பண்ணாங்க. இறந்து போயிட்டார். பாடி எடுத்துக்கிட்டு அந்த இதை கா கா சவப்பொட்டியை எடுத்துக்கிட்டு போக முடியல. குறுக்க குறுக்க வந்து விழுவுறாங்க. இன்னைக்கு இருக்குது பாருங்க. அந்த மாதிரி அது புகழினுடைய அளவு அவரால் தாங்க முடியாமல் அந்த புகழ் வந்து அவரால் அவரை அவ்வளோ தூரத்துக்கு பாதிச்சிருச்சு. இது வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போயிட்டார்.
பிரப
எது கா காசு இருக்குது, எல்லாம் இருக்குது, எதையும் பண்ண முடியல, வெளியே போக முடியல, ஒன்றும் பண்ண முடியல, ப்ரோக்ராம் போக முடியல, படத்தில் நடிக்க முடியல.
பிரபலமானாலே பிரச்சனை தான் போல.
அந்த மாதிரி அது மாதிரியான ஒரு ஹைப்பை இப்போ கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காருங்க. இது போல பிரச்சனை இல்லையே. அரசியலில் வந்தாருன்னதுக்கு அப்புறம் தானே இந்த கூத்தே நடக்குது. ஏன்னா பின்னணியில் ஆர்எஸ்எஸ் கூட்டம்,
ஆனா அவர் ஆர்எஸ்எஸ் தாக்கில பேசிட்டு இருந்தாரு.
அது அது நமக்கு போடுற ட்ராமா. நான் ஆர்எஸ்எஸ் இல்லை, அது வழக்கமாக எல்லா எல்லா அரசியல்வாதியும் சொல்கிற. ஏன்னா ஆர்எஸ்எஸ் சொன்னால் நம்ம ஊரில் ஓட்டு விடுவாது. எவ்வளவுக்கு ரஜினியை வச்சு இதெல்லாம் பண்ணுறதுக்கு பார்த்தாங்கங்க. ரஜினி சாமர்த்தியமாக தப்பிச்சு வெளி போயிட்டார். அதை இப்போ இந்த சம்பவம்லாம் பார்க்கும்போது ரஜினி எவ்வளோ பெரும் புத்திசாலிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். எவ்வளோ சாமர்த்தியமாக வெளியே போனார். அமித்ஷா கண்ணை விரல விட்டு ஆட்டி விட்டார்ல. கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பித்து அமைப்பாளர்கள்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு தலைமை கழகங்கள்லாம் போட்டு இந்த கிளைச்செல்லாம் எல்லாம் போட்டார். போட்டுட்டு கொரோனா வந்துருச்சுன்னு படுத்துட்டார். சாவர மாதிரி போயிட்டார். டாக்டர்ஸ் அட்வைஸ், ஆறு மாதம் வெளியே வரக்கூடாது. அப்போ அமித்ஷா மிரட்ட பார்த்தாரு. எங்கள் தலைவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து அரசியலுக்கு வர சொல்லி நீன்னு ரசிகர்களுக்கு பொங்குனாங்க. பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அமித்ஷா ஓடி போயிட்டார். அமித்ஷாவுக்கு தண்ணி காட்டின ஒரே ஆள் ரஜினிகாந்த் தான். இது அந்த சாமர்த்தியம் இந்த தம்பிக்கு இல்லை. ரஜினிகாந்தை வச்சுட்டு அரசியல் பண்ணலாம். ரஜினிகாந்த் வந்ததுனால தான் பாஜகவுக்கு ஒரு பெரிய இது மக்கள் ஆதரவெல்லாம் கிடைச்சதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சு தான் ஜெயிச்சதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு ரஜினிகாந்தை யூஸ் பண்ணான்னு பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க ரஜினி வரலன்னு இவரை பிடிச்சாங்க. இவரை பிடிச்ச உடனே இவர் மாட்டிக்கிட்டார். இவர் மாட்டிக்கிட்டாங்க. இவரும் சரியாக வரல. ஒரு கூட்டம் போடுறது, இப்போ வீட்டில் போய் படுத்துக்கிறது, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தார். சரியாக வராதுன்னு சொல்லிட்டு தான் ஓய்வு பிரிவு பாதுகாப்பு போட்டு உளவுத்துறை அதிகாரிகளை பூரா சுற்றி போட்டாங்க. இவர் எங்கே போகிறாரு என்ன வர்றாரு பார்த்து உடனே சொல்லு. அப்புறம் எங்கே மூமெண்ட்டு எந்த மூமெண்ட்டும் இவரால் போக முடியல. எல்லூர் மாட்டின மாதிரி இவரும் மாட்டிக்கிட்டார். ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை வந்து கட்சியிலேயே சேர்த்து விட்டு சொத்துக்கள்லாம் எங்கே வச்சிருக்காங்க அதையும் பார்த்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அமித்ஷா சொன்னதெல்லாம் கேட்டாங்க.
அந்த அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தமே என்னன்னாக்கா, நீ பாஜகவை எதுக்குற மாதிரி நீ பேசணுங்கிறது தான் அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டு. அதுதான் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னாரு. முதல்ல உன் கொள்கை என்னன்னு சொல்லு, எந்த கொள்கையெல்லாம் பாஜக உன்னோட ஒத்து போல எதிரின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு ஒன்றும் அதெல்லாம் தெரியாது, யாருக்குமே தெரியாது. சின்ன பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருங்க, ஒரு முதிர்ச்சியே இல்லையே. அக்கா ஆ ஓ பள்ளிக்கூடத்து பையனாட்டம் தாடி நரைச்சிருக்குது, தலை நரைச்சிருக்குது, மூளை வளரலையே. எழுதி கொடுத்தது அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தார். கே கிண்டலும் கேலியுமா தான் இருந்தது. அவர் ஷூட்டிங் நடித்த போதெல்லாம் இவ்வளோ க்ரௌடு இல்லையே. அவர் படங்கள்லாம் தோல்வி அடைஞ்சது, துப்பாக்கி படமெல்லாம் தோல்வி தான் அடைஞ்சது.
நல்ல படம் நல்லா ஓடுச்சுன்னு சொல்றாங்க.
அப்படி நீங்கள் ஏற்றி விட்டீங்க. நீங்கள் எதை ஏற்றி விடல? பேட்டை படம் அந்த ரெண்டு நாள் ஓடலை, முந்நூற்றி அறுபது கோடி ரூபா வசூல் போட்டீங்க. அண்ணாத்த படம் எத்தனை நாள் ஓடுச்சு? யாருக்காவது தெரியுமா? வந்தது தெரியுமா? போனது தெரியுமா? ஜெயிலர் படம் எத்தனை நாள் ஓடுச்சு? போட்ட ரெண்டாவது நாள் ஓடிடியில் வந்துருச்சு. எல்லாம் விட்டு ஆட்டினீங்க. ரெண்டு ஷோவில் முந்நூற்றி அறுபது கோடி. அதை பற்றி அதை விமர்சனம் பண்ண போய் தான் ஒரு பெரிய எடுத்து பொல்லாப்பா வாங்கி தான் கட்டிக்கிட்டேன் நான். மிரட்டலாம் மிரட்டல். இது மாதிரி தான் இவங்கெல்லாம் இவங்க இந்த இந்த மாதிரி பெரிய ஆட்களையெல்லாம் நம்ம பேசணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆளுங்க இருக்காங்க. அதனால தான் இவர் படங்கள் பல படங்களுக்கு ஒரு ஓடவே இல்லை, எல்லாம் உழுந்துக்கிட்டு இருந்தது. நான் யாருக்கும் ஞாபகமே இல்லை. இவர் ஷூட்டிங் போயிட்டு தான் இருந்தார். வெளிப்ப வெளிப்புற படப்பிடிப்புகள்லாம் இது நடக்கலையே, இந்த கூட்டம் இதெல்லாம் ஒன்றும் நடக்கலையே. இப்போ மாத்திரம் எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய ரசிப்புத்தன்மை வந்து இவங்க கிரியேட் பண்ணுது, உருவாக்கணும். கேள்வி இன்னைக்கு வரல ஒரு சொ பதில் சொல்லாத ஒரு கேள்வி என்னன்னா, சேலத்தில் வந்து தேதியை கொடுத்துவிட்டு அந்த தேதியில் நீ ஏன் கரூருக்கு போன? செந்தில் பாலாஜி முப்பெரும் விழா நடத்தி முடிச்சிருக்காரு, அங்கே நாலு லட்சம் பேர் கூடி இருக்கிறான், ஒரு அசம்பாவிதம் இல்லை. அதுக்கு அடுத்தாப்படி அதே இடத்துல நீ இன்னும் கூட்டம் நடத்தின அதே இடத்துல பழனிசாமி கூட்டம் கூட்டுறாரு, ஆ லட்சம் பேர் கூடியிருக்காங்க, ஒரு அசம்பாவிதம் இல்லை. நீ வரும்போது மாத்திரம் எப்படி நடக்குது? நீ ஏன் அன்னைக்கு அங்கே வந்த? தேதி அன்னைக்கு கொடுத்தியா நீ?
அனுமதி
நாமக்கல்ல நீங்கள் வர்றதுக்கு இவ்வளோ லேட் ஆச்சே, ஏன் ஆச்சு? அதே சமயத்தில் இப்போ பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே கரூர்லேருந்து மெட்ராஸுக்கு நாற்பது நிமிஷத்தில் போயிட்டு எப்படி போன?
காவல்துறை வந்து வெளியேற சொன்னாங்க, அவங்க வலியுறுத்துனதுனாலதான் நாங்க கிளம்பி போனோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல சொன்னாங்களே.
முடியாதுன்னுங்க. உன் புத்தி எங்கே போச்சு? காவல்துறை உன்னை மாட்டி விட பாக்குது. நான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு அரசாங்கம் உனக்கு மாட்டி விட பார்க்குது. அது கூட புரிஞ்சிக்காத அளவில் ஒரு ஒரு புத்தி இல்லாத ஆள் நீ தலைவனா? ஒரு எதிர்கட்சியை வந்து உன்னை கவுத்த தான் பார்க்கும். அதை தெரிஞ்சு தப்பிச்சு போகிறதுக்கு உனக்கு புத்தி இல்லையே.
அப்ப விஜய் கவுக்க தான் பாக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையா?
அதை கவுக்க தான் பார்க்குறாங்க. அதை சமாளிக்க தெரியாத நீ வந்து தலைவன் சொல்லிட்டு இருந்தா சிரிப்பு தான் வருது. அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் தமிழ்நாட்டு நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தலைமை பண்பு பண்பு பண்புக்கு நான் சொல்லல, திறமை இல்லைங்கிற.
தலைமை பண்பு இல்லைன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய
நீ ஒரு டப்பா.
இல்ல, அப்படி இல்லைன்னா எப்படி எங்களுக்கு இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் வருது அப்படின்னு கேக்குறாங்க.
அதைத்தான் யார் கூட்டிகிட்டு வர்றா? ஒரு எதிர்கட்சி ஒரு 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 இன்னொரு கட்சி வர்றதை தடுக்கத்தான் செய்வாங்க. அதை எதிர்த்து இது பண்ற திறமை இல்லாத நீ எப்படி தலைவனா இருக்க முடியும்? தமிழ தலைவனுக்கான பண்பு இல்லைன்றதுல அர்த்தம் இல்லை. பண்புங்கிறது வேற, அது மரியாதை கொடுக்கறது பணிவு கொடுக்கறது அது வேற. அதுவும் இல்லை அவர்கிட்ட. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பக்கத்து வீட்டுக்காரனை திட்ட, இது கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை திட்டுற மாதிரி பேசுறாரு. சியாம் பியாம்ன்றாரு. மெச்சூரிட்டி இல்லை, மன வளர்ச்சி இல்லை. ஒரு எதிர்கட்சி வந்து இப்போ தன்னை கவுத்துறதுக்கு வேலை பார்க்கும், அதை நம்ம சாமர்த்தியமாக இது பண்ண, அந்த சாமர்த்தியம் கூட இல்லாத நீ ஒரு தலைவன் போயிட்டு இருக்கிற. ஒரு ரசிகனை பார்த்தா தான் சிரிப்பு வருது. அதான் இந்த மாதிரி இந்த சின்ன அறிவு கூட இல்லாத ஒருத்தனை தலைவன் எடுத்துக்கிட்டு உன்னை என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியும். எம்ஜிஆரை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பு மதிப்பிடாதீங்க. சிவாஜி போன்ற ஒரு அற்புதமான நடிகனை கடைசி ஒரு இந்திய அரசாங்கத்துடைய சிறந்த நடிகர் பட்டம் கிடைக்க விடாம பண்ண சாமர்த்தியம் அவருக்கு இருந்தது. இவர் வாங்கிக்கிட்டார். தமிழ்நாடே சிரிச்சது அவருக்கு பாரத் பட்டம் கொடுத்த போது. ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறது அது மற்ற இவங்கள நானாவது கொஞ்சம் இதாக பேசுகிறேன். மற்ற விமர்சகர்கள்லாம் இந்த திமிரு, இந்த மமதை, இந்த அகம்பாவம், இந்த கொழுப்பு என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. யாரை பார்த்தாலும் தூக்கி எறிஞ்சு பேசிக்கிட்டு போனால் என்ன அர்த்தம்? ஒரு அரசியலில் அதெல்லாம் இருக்கணும். இப்போ ஒரு தடவை என் வி நடராஜன் அவர்கள் அண்ணா கூட்டம், அப்போ திமுக பொதுக்கூட்டம், அண்ணாவெல்லாம் அண்ணா தலைமை வச்சு நடத்துறாரு. காமராஜர் ஒரு கருப்பான மனிதர், ஒரு சட்டை கூட கிழிஞ்ச சட்டையெல்லாம் போடுவாருங்கிற மாதிரி பேசிவிட்டார். அண்ணா பக்கத்தில் உட்காந்துருந்தவர் சட்டையை பிடிச்சி இழுத்து உக்காருன்ட்டார். அரசியல் பேசு. அவர் துணி உடை க நேரம் தலைமுடி இது இதெல்லாம் அதை பேசுறதுக்கு நம்ம இல்லை. அவருடைய அரசியல் அவர் செஞ்சிருக்கிற தவறுகளை அவர் செஞ்சிருக்கிற என்ன செய்யலைங்கிறத அந்த விமர்சனம் பண்ணு, உருவத்தை விமர்சனம் பண்ணு, தனிநபர் விமர்சனம் கிடையாதுன்னு சொல்லி நிறுத்திவிட்டார். அது தலை அதுதான் தலைமை பண்பு.
சட்டையை பிடிச்சி இழுத்துட்டாரு.
என் வி நடராஜன் பெரிய தலைவர்ல ஒருத்தர் உட்கார வச்சிட்டார், பேசாத. அந்த பண்பு அது சரி. இந்த தம்பிக்கு அதெல்லாம் தெரியாது. தாடி, அதனால முதல்லயே சொன்னேன், தாடி நரைச்ச அளவுக்கு தலை நரைச்ச அளவுக்கு மூளை வளர்ச்சி அடையலை. அது அதை நம்ம அதை தப்பாக கூட முதிர்ச்சி அடையாத இம்மெச்சூரிட்டி அது தெரியுது, நமக்கு தெரியுது. அதை கூட்டத்தை கூட்டம் வந்து யாருக்கு கூடுதுங்கிறதே நம்ம சொல்ல முடியாதுங்க. என்னுடைய ஆட்டோ சங்கர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆட்டோ சங்கர் கொலையாளி, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, மத்திய சிறையில் வச்சுருக்காங்க. தூக்கு தண்டனை நூறு மாதத்தில் நிறைவேற்ற போகிறாங்க. அது ஒன்று மத்திய சிறையில் வச்சுருக்காங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது.
தூக்கு தண்டனை போடுற கைதி வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ தான் தூக்கில் போடணும். அது தெரியுமா?
ம் தெரியும்.
ஒருத்தரை கொலை பண்ண போகிறாங்க, கவர்மெண்ட்டு அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக கொலை பண்ண போகிறாங்க, சாகடிக்க போகிறாங்க. ஆனால் அவன் ஆரோக்கியமாக இருக்கணும். உடம்புல ஏதோ நோய் இருந்ததுன்னா தூக்கில் போட மாட்டாங்க. குணப்படுத்திட்டு அப்புறம் தான் நீங்கள் தூக்கில் போடணும். இந்த இப்படி ஒரு சட்டம் தண்டனை நடக்காது.
அது வரைக்கும் அந்த தண்டனை ரத்து ஆகாத. சரி. ஆ.
உலகம் முழுவதிலும் உண்டு இது, இந்தியா மாத்திரம் இல்லை, உலகம் முழுவதிலும்.
ம்.
இது இது என்ன விசித்திரமான இதுன்னு நமக்கு புரியல. அவனை கொல்றதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அவன் அவன் வியாதியில் வியாதியில் அவன் செத்துடக்கூடாது. அதுக்காக அந்த ஆளை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க ஜிஹெச்சில். நான் பொது மருத்துவமனை, அதில் வந்து கா ஹார்ட் டிபார்ட்மெண்ட்டு, இதய நோய் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டு வர்றாங்க. அதுக்கு பக்கத்து டிபார்ட்மெண்ட் தான் என் டிபார்ட்மெண்ட். நான் வழக்கம் போல் காலை கா காரை போகிறேன், உள்ளே போக முடியல. இந்த பக்கம் ரெண்டாயிரம் பண்ணி நிற்கிறான், இந்த பக்கம் ரெண்டாயிரம் பண்ணி நிற்கிறான். ஏன்னா அப்போ ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரி அவர்கள் அங்கே தான் வந்து வைத்தியத்துக்கு வருவார். அப்போ இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் வந்து நின்று பயங்கரமாக ப்ரொடெக்ஷன்லாம் கொடுப்பாங்க. வி வி கிரி வர்றார் போட்டுன்னு நினச்சிக்கிட்டு அதை போலீஸில் நிற்பான், இந்த ஜனங்க நிற்கிறாங்களேன்னு யோசனை பண்ணிட்டு என்னப்பா யார் வர்றாங்க? ஆட்டோ சங்கர். இந்த பக்கம் ரெண்டாயிரம், இந்த பக்கம் ரெண்டாயிரம், ரோடு அப்படி மறிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. நானும் நின்று வேடிக்கை பார்த்தேன். ஆட்டோ சங்கர் வந்து விசில் என்ன தலைவா தலைவான்னு கத்துறது என்ன என்னங்கிறீங்க?
ஒரு கொய ஒரு கொலையாளிக்கா?
கொலையாளி, தூக்கு தண்டனை கைதி. நம்ம ஊரில் கொடுத்த வரவேற்பு ஜிஹெச்எல் கேட்டு போய் போய் கே கேளுங்க, இன்னும் இருக்காங்க, என் கூட படித்தவங்களாம் இருக்காங்க, வேலை பார்த்தவங்களாம் இருக்காங்க. ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கே இந்த இது வரவேற்பு இருக்கு. என்னன்னா அது ஒரு கியூரியாசிட்டி ஜனங்களுக்கு. ஒரு கொலைகாரன் எப்படி இருப்பான்? என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் தான், பெரும்பணக்காரர், கோடீஸ்வரர், பெருங்கோடீஸ்வரர். அவர் இறந்த போது அந்த ஊர்ல இருந்து ஜனங்கள்லாம் வந்தாங்க. என்னன்னா ஒரு கோடீஸ்வரர் எப்படி இருப்பார் அதை பார்க்கணுங்கிறது. அவர் மேல இல்லை மரியாதை இல்லை இல்லை பெரும் பணக்காரர் கோடீஸ்வரருக்கா அவர் எப்படி இருப்பார், செத்தா எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வந்தார். இதெல்லாம் ஜனங்க மத்தியில் இருக்கிற கியூரியாசிட்டி. இப்போ சரோஜா தேவி இருந்தாங்க, அவங்க பெங்களூர்ல இறந்து போயிட்டாங்க. அவங்க கன்னட படத்தில் அவங்க பெருசாக இல்லை. ஒரு வேளை தமிழ்நாட்டில் இறந்துருந்தாங்கன்னா மூ இங்கே தான் வீடு, அடுத்த அந்த இந்த திருவிழா அந்த கடைசி வீடு இங்கே இறந்துருந்தாங்கன்னா அடையாறே ரொம்ப வழிஞ்சிருக்கும். தேவையில்லாமல் அந்த ஊரில் போய் இறந்தாங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நம்ம இப்போ சினிமாவில் பார்த்தது, இதில் மேடையில் பார்த்தது, அவங்கெல்லாம் போகிறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்குற ஒரு கியூரியாசிட்டி வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். அந்த அந்த கியூரியாசிட்டியில் வர்றது இதில் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்குது. அவங்க என்ன மாதிரி ஆளுங்கன்னு உங்களுக்கு தே அந்த தம்பிக்கு தெரியாது. காந்தியை கொண்ட கூட்டம், அதை நியாயப்படுத்துகிற ஒரு கூட்டம். அந்த காந்தி பிறந்த நாளில் கோ கோட்ஸை ஆர்எஸ்எஸ்க்கு வந்து நூற்றாண்டு விழான்னு சொல்லி காயின் வெளியிடுற ஒரு ஆள் வந்து பிரதம மந்திரியாக இருக்கிற நாடு இது. உலகம் முழுவதிலும் அவர் மகாத்மா.
இந்த ஊரில் அவர் வந்து க கெட்ட கெட்டவன், காந்தி கெட்டவன், கோட்சே நல்லவன், அப்படிப்பட்டவங்க அவங்கக்கிட்ட நீ சிக்கிக்கிட்டு இருக்கிற, கோட்சே நல்லவன் சொல்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கிற, ஜாக்கிரதையார், அவ்வளோதான் சொல்ல முடியும். அதனுடைய விளைவு தான் இந்த இது. அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு புல்வாமா தாக்குதல் முடிஞ்சது. அதில் அந்த அர்ணாப் கோஸ்வாமி மாட்டினான். அர்ணாப் கோஸ்வாமி ப பலி கொடுத்துட்டாங்க, போயிட்டு ஓடாட்டாங்க, காப்பாற்றல
ஆனா இன்னமும் அவரு நெறியாளராக தானே ப- பணியாற்றிட்டு இருக்காரு.
பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பேர் இல்லையே இன்னைக்கு. இன்னைக்கு அடையாளம் தெரியாத ஆளெல்லாம் முதல்ல அர்ணாப் கோஸ்வாமி பேசினார்னா அது பெரிய விஷயம் இல்லை.
முன்னாடி இருந்த நல்ல பேர் இப்ப இல்ல.
அர்ணாப் கோஸ்வாமியை வந்து மிமிக்ரி பண்ணுற அளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தா, அப்படி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு ஆளே காணாம, இன்னைக்கு பேரே இன்னைக்கு பேரே தெரியலையே.
இந்தியா வாண்ட்ஸ் டு நோ.
அந்த ஒரு புல்வாமா தாக்குதலில் மாட்டு அந்த ஆள் உளறி மாட்டினது தானே, அந்த வீடியோ பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அதை பற்றி யாரும் பேசலை. அந்த அந்த ஆள் அர்ணாப் கோஸ்வாமியை பலி கொடுத்து தப்பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. பகல்காம் தாக்குதலில் வந்து மோடியே மாட்டிக்கிட்டார். எந்த ஒரு இதுலையாவது ஒரு தீவிரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் நடத்தினது பாகிஸ்தான், அவங்க மேலே தானே கெட்ட பேர் போகணும். அவங்க வந்து நாம் நாம் ஒன்றும் தப்பு பண்ணலன்னு சொல்லி அவங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களே கமிட்டியை போட்டு நாட்டுக்கெல்லாம் போய் நான் ஒன்றும் இப்போ தப்பு பண்ணலன்னு அவங்கள பேசணும். இவர் என்னத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை போட்டு ஒரு கமிட்டி, ஒரு நாலு கமிட்டியை போட்டு உலகம் போகிறதுக்கு அனுப்புகிறாரு, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலன்னு. எந்த ஒரு நாளாவது ஒன்று அக்செப்ட் பண்ணிச்சா?
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை வந்தமைக்கு நன்றி சார்.